எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மஹ்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபிமொழிகளையும் அந்த நபிமொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் 3158வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஹ்ரைன் நாட்டவர்களுக்காக வேண்டி பொறுப்பாளராக அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழரை நியமனம் செய்து வைத்திருக்கிறார்கள். பஹ்ரைனில் இருக்கக்கூடிய மஜூசிகள் எல்லோரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். நாங்கள் உங்களுக்கு கீழ் உங்களுக்கு நாங்கள் அடிபணிந்திருக்கிறோம், உங்களுக்கான ஜிசியா வரியையும் நாங்கள் கொடுத்து விடுகிறோம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அந்த ஜிசியா வரி எல்லாவற்றையும் சரியான முறையில் பராமரித்து வசூல் செய்து வருவதற்கு அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் அவர்களை நபிகளார் நியமனம் செய்திருக்கிறார்கள். அபு உபைதா அவர்கள் செல்கிறார்கள். அங்கு சென்று அவர்களினுடைய ஜிசியா வரி அனைத்தையும் வாங்கிவிட்டு வருவதற்கு ஏராளமான நாட்கள் ஆகி விடுகிறது. ஒரு நாள் அபு உபைதா அவர்கள் மதீனா வந்து அடைகிறார்கள், ஒட்டுமொத்த ஜிசியா வரியும் எடுத்தவர்களாக. அன்றைய தினம் இந்த செய்தி மதீனா முழுக்க பரப்பப்படுகிறது. அபு உபைதா வந்து விட்டார், பஹ்ரைனுக்கு சென்று ஏராளமான பொருளாதாரங்கள் எல்லாவற்றையும் வசூல் செய்துவிட்டு வந்திருக்கிறார், ஜிசியா வரியோடு வந்திருக்கிறார் என்கின்ற செய்தி மக்களுக்கு பரப்பப்படுகிறது. மக்கள் அனைவரும் அந்த பொருளாதாரத்தை நபிகளார் நமக்கு பிரித்து வழங்குவார்கள் என்பதற்காக அதை எதிர்பார்த்தவர்களாக பள்ளிவாசலில் ஒன்று கூடுகிறார்கள். நேரம் ஃபஜரினுடைய நேரமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைக்கிறார்கள். தொழுகை வைத்து முடித்து விட்டு திரும்பி பார்க்கிறார்கள், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. யோசித்து பாருங்கள், உண்மையிலேயே இது போன்ற சம்பவங்கள் நமக்கு மத்தியிலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நடந்தால் 5 வேளை தொழுகைகளுக்கு எப்போது வந்துகிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? எப்பயுமே பள்ளியில எவ்வளவு கூட்டம் இருக்காதே, ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னே இவ்வளவு பேர் வந்துட்டாங்களே மக்கள் என்று சொல்லி மற்ற மக்களை தாழ்வாக நினைப்பவர்களாக பலரினுடைய எண்ணம் இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அணுகுமுறையை பாருங்க, எப்பயும் இருக்கிறதோட கூட்டம் அதிகமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் திரும்பி பார்த்து விட்டு மக்களை பார்த்து அழகிய முறையில் ஒரு பொன்முறுவலாக மக்களை பார்த்து சிரிக்கிறார்கள். சிரித்து விட்டு மக்களுக்கு சொல்கிறார்கள், மக்களே, நீங்கள் எதிர்பார்த்து வந்திருப்பது சரிதான், உங்களுக்கு நற்செய்தி இருக்கிறது. உண்மையிலேயே அபு உபைதா ஏராளமான பொருளாதாரங்கள் வசூல் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு, அதை நான் உங்களுக்கு பிரிச்சு வழங்கதான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு எச்சரிக்கை ஒன்றை செய்கிறார். எப்படிப்பட்ட நேரத்தில் எந்த எச்சரிக்கையை செய்தால் மக்களினுடைய மனதில் ஆழமாக பதியுமோ அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை. ஒட்டுமொத்த மக்களையும் பார்த்து சொல்கிறார், லா அல் ஃபக்ர் அக்ஷா அலைக்கும், உங்கள் மீது வறுமையை குறித்து நான் பயப்படவில்லை. எங்க என்னுடைய தோழர்களுக்கு வறுமை ஏற்பட்டுருமோ, அவங்க நல்ல முறையில வாழாம இந்த உலகத்தை அனுபவிக்காம போயிருவாங்களோ நான் பயப்படல. வறுமையோடே பிறந்து வறுமையிலேயே வளர்ந்தவர்கள் சஹாபாக்கள், அதை நினைச்சு நான் உங்கள் மீது பயப்படவில்லை. எதை நினைத்து தெரியுமா பயப்படுகிறேன்? உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தார்களே அவர்களுக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்டதை போன்று உங்களுக்கு வழங்கப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன்.
உண்மையிலேயே சோதனை அப்படிங்கிறது நம்மளாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, உடம்பு முடியாம போயிருச்சு, நோய் நொடியில் அப்படியே ஆளை மடக்கி படுக்க வச்சிருச்சு, இது சோதனை. ஆரோக்கியமாக இருக்கிறோம்னா சோதனை இல்லை. பொருளாதாரம் இல்லாம வீட்டுல சாப்பாடு இல்லாம பட்னியா வறுமையில இருக்கிறோம், இது சோதனை. பொருளாதாரம் நிறைய இருக்கு அப்படின்னா இது சோதனை இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாமே சோதனை. நமக்கு நோய் வழங்கப்பட்டாலும் சோதனை, ஆரோக்கியம் வழங்கப்பட்டாலும் சோதனை, நமக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்டாலும் சோதனை, வறுமை வழங்கப்பட்டாலும் சோதனை, எல்லாமே சோதனை. ரசூலுல்லாஹ் எதற்கு பயப்படுகிறேன் என்று சொல்கிறார்கள்? வறுமையை குறித்து, வறுமை என்கின்ற சோதனை குறித்து நான் பயப்படல, பொருளாதாரம் உங்களுக்கு அளவு அதிகமாக வழங்கப்பட்டுமோ நான் பயப்படுறேன். அதை பற்றி நபிகளார் சொல்லக்கூடிய விதத்தை பாருங்கள். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தார்களே அவர்களுக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்டதை போன்று உங்களுக்கு வழங்கப்பட்டு அவர்கள் அதை பெருக்கிக் கொள்வதில் போட்டியிட்டதை போன்று நீங்களும் போட்டியிட்டு அதே பொருளாதாரம் அவர்களை அழித்ததை போன்று உங்களை அழித்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். ஒரு பொருளாதாரம், சாதாரண பொருளாதாரம். இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் இருக்கிற போட்டி அதுதானே. இன்றைக்கு எப்படியாவது அவரை விட நம்ம பொருளாதாரத்தை அதிகமா பெருக்கிறணும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரருக்கு முன்னாடி நம்ம ஒரு கார் வாங்கிடணும், நம்ம ஒரு சொந்த வீடு கட்டி போயிடணும், இப்படி போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதே பொருளாதாரம் உங்களை அழித்து விடும் என்று நான் அஞ்சுகிறேன் என்று நபிகளார் நம்மை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். திருமறை குர்ஆனும் அதைத்தான் சொல்கிறது. அல்ஹாக்கு முத்த காசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர், மண்ணறையை சந்திக்கும் வரை அதிகமாக பொருளாதாரத்தை தேடுவது உங்களினுடைய கவனத்தை திசை திருப்பி விட்டது என்று இறைவன் ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி அளிக்கிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, நமக்கு வழங்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் சோதனைகள் தான். அது எப்படிப்பட்ட செல்வமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வறுமையாக இருந்தாலும் சரி, அந்தந்த செல்வங்களையும் வரக்கூடிய சோதனைகளை இறைவனும் இறைவனினுடைய தூதரும் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்று கற்றுத்தந்தார்களோ அது போன்ற வகையில் அவைகளை கையாண்டு சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக்கக்கூடிய சாதனையாளர்களாக உள்ள ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.